ஏன் சின்ன பொண்ணு இங்க வர சொன்ன? இந்த பங்களா கிட்ட, இந்த பங்களாக்குள்ள யாருமே ஆள் நுழைய மாட்டாங்க. பட்டப்பகல் பக்கத்துலேயே இந்த சைட்லேயே ரோட்லேயே நடக்க மாட்டாங்க. நீ மட்டும் ஏன் சின்ன பொண்ணு இந்த பங்களாக்கு பக்கத்துல வர சொன்ன?
எக்கோ, இந்த பங்களாக்குள்ள ஏன் போக வேணாம்னு சொன்னாங்கன்னா, நகை தங்கம் எல்லாமே இந்த பங்களாக்குள்ள இருக்குக்கா. அதனாலதான் பேய் நடக்குதுன்னு சொல்லி எல்லாரும் பயமுறுத்தி வச்சிருக்காங்க. அந்த காலத்துல அரசர்கள்லாம் இதுக்குள்ளதான் ஆண்டாங்களாம். அரசர் செத்து போனதுக்கு அப்புறம் அவங்க வாரிசு இல்லாதனால இதுக்குள்ள பேய் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்குள்ள நிறைய புதையல்லாம் இருக்கு. வாங்க நம்ம போய் பார்க்கலாம். என்ன சொல்ற சின்ன பொண்ணு, அப்படியா? ஐயோ, இவ்வளவு நாளா எனக்கு தெரியாதே. இது நகையெல்லாம் நிறைய இருக்கா? ஐயோ, நான் இவ்வளவு நகை போட்டா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாக்குற போது, அவ்வளவு நகை போட்டா நான் அப்படி இருப்பேன் யோசிச்சு பார்த்தா. ஐயோ சின்ன பொண்ணு வா, சீக்கிரம் போலாம்.
குத்தி குத்தி அங்க உள்ள போனியா உசிரா போயிரும். நகைக்கு ஆசைப்பட்டு உள்ள போறாங்க. அங்க பேய் இருக்கு, சொன்னா கேளுங்க, அங்கெல்லாம் போக கூடாது.
ஓங்கி குத்துனா உன் முவரெல்லாம் பஞ்சர் ஆயிரும் பாத்துக்க லட்சுமி அக்கா.
உன் பல்லு கருவ, எதுக்குடி என்னை அடிச்ச? வாயிலே அடிக்க அவன் பல்லு கருவ, நீ கேடு வாலி வேற.
ஒப்பா அந்த அண்ணானா உங்களோட பெரிய இளவால இருக்கு. எங்க போனாலும் அப்படின்னு அடிச்சுக்கிட்டு சாவுரிய. இந்த ராணி அக்கா எங்க போய் தொலைஞ்சிச்சுன்னு தெரியல. அது வர்றன்னுச்சு, அது வந்தாதான் உங்களோட அடக்க முடியும். இப்ப நிறுத்துறியா இல்லையா சண்டைய?
இங்க பாரு சின்ன பொண்ணு, இவள என்ன பாடுபடுத்துறான்னு. இவளை தூக்கி அந்த பேய்கிட்ட கொடுத்துட்டு வா.
ஏன்டி உள்ள வாமாங்க நிக்கிறீங்க? என்னடி அடிச்சுக்கிட்டு நிக்கிறிய? அக்கா ராணி அக்கா நல்லா இருப்ப, இங்க வாக்கா, அவளோட வந்து அடக்குக்கா. ஏம்மா இப்படி பண்றீங்க? உங்களோட பெரிய தொலைவம்மா. ஊருக்காரன் இப்ப பார்த்தோன்னா நாலு பேரையும் கட்டி வச்சு உதப்போவ. சின்ன பொண்ணு கண்டிதான் இப்ப நானும் வரேன். உங்களோட கூட்டு கலாணித்தனம் பண்ண வேண்டியதா இருக்கு. சரி போய் தொலைங்கம்மா. சரி சரி லட்சுமி, விடு லட்சுமி, நட லட்சுமி, போகும் பொழுது விடியறதுக்குள்ள போய் பார்த்துட்டு வந்துருவோம். சரிகண்டி சரிகண்டி லட்சுமி அக்கா, ஏன் என்னை பாக்குற? சரிகண்டி சரிகண்டி.
போறம்மா, போய் தொலைகிற இருங்கம்மா. ஐயே லட்சுமி அத்தை, இந்த கேட்ட பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. இதுக்குள்ளயா தங்க புதையல் இருக்கும்? தங்க புதையெல்லாம் இருக்காது தே. இதுக்குள்ள பேய் மட்டும்தான் இருக்கும். வந்துருவோம், ஓடிடுவோம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சந்தியா, உன்னையெல்லாம் யாரு வர சொன்னது இங்க? சோட்டி தள்ளி போய் பாத்துக்க, மரியாதையா இருந்துக்க. நான் தங்கத்துல நகையெல்லாம் போடணும்னு நினைச்சு வேற பார்த்துட்டேன், கனவெல்லாம் வேற கண்டுட்டேன். இதுக்குள்ள போயே தான் ஆகணும். நீ வரலன்னா இதோட ஓடியே போயிரு. இங்க நின்னு பயந்து அழுதுகிட்டு நின்னா ஓங்கி முவரையில குத்தி போடுவேன்.
எத்தே, உண்மையிலேயே சொல்றேன், எனக்கு இந்த கேட்ட பார்த்தாலே பயந்து கை கால்லாம் நடுங்குது. ஒப்புறாத சந்தியா, நீ உண்மையில யார் சந்தியா?
வர சொன்னது? நீ வீட்டுக்கு போ சந்தியா முதல்ல.
லட்சுமி அக்கா நாலு முடி அக்கா செத்த நாள் சும்மா இருக்கீங்களா? அவ சின்ன பிள்ளை தானே, பயந்து அழுவுறா. எதுக்காக அவளை பிடிச்சி சத்தம் போட்டுட்டு இருக்கிய? ஏ சந்தியா, நீ வா, அத்தை கூட வா, நான் அழைச்சிட்டு போறேன்.
அப்படியா அத்தை? சரி சரி, வாங்க போவோம்.
இங்க யாரும் வராதிய.
இங்க யாரும் வராதீங்க.
உங்களை வந்தீங்கன்னா கொன்னுடுவேன்.
அப்படியே எட்டிக்கிட்டு ஒரே உத உதச்சு போவேன்.
எம்மாடி! ஐயையோ, பேய் எதுக்குடி என்னை உதைச்சுப்புட்டு?
இடி உழுவேன். ஒப்பா அந்த நான் வந்ததுல இருந்து ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க. மரியாதையா ஓடி போயிரு. பேய் உதைச்சதுதான் பேய். இருக்கிற கோவத்துக்கு இனிமே முகரையில தான் உதைப்பேன்.
எத்த, ஏன்த்த இப்படி பண்றீங்க? சரி சரி, நான் இனிமே உங்களை ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். வாங்க எல்லாரும் போவோம். ஏய் சந்தியா, பின்னாடி கையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சரி வாங்க எல்லாரும் போவோம். ஏய் நாலு முடி அளவு அப்படி முகரைய வச்சுக்கிட்டு வராத நாலு முடி. அங்க உள்ள இருக்க பேயெல்லாம் உன்னை வந்துட்டு அப்பிட போகுது.
ஆமா, என்னைய பத்தி தான் வரும். உங்களையெல்லாம் பார்த்து ஓடிரும். ஏ ஆயோ, பேசிக்கிட்டே இருங்க, பொழுது விடிஞ்சிரும்.
ஊர்க்காரங்கெல்லாம் புடிச்சுக்கிட்டு மொத்தட்டும் நம்மள. ஏன் லட்சுமி அத்தை, சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க? நானே அழுவாம தைரியமா நிக்கிறேன், நீங்க ஏன் அழுவுறீங்க? நான் வரல வரலன்னு சொன்னேன் சின்ன பொண்ணுகிட்ட, நாலு முடிக்கிட்ட எல்லாம் என்னைய கட்டாயப்படுத்தி அழைச்சிட்டு வந்தாலுவ. இப்ப இந்த வாசப்படியை பார்க்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சமத்தி போடுவேன் லட்சுமி அக்கா. இப்பதான் சந்தியாவை பேசி மல்லு கட்டி அழைச்சிட்டு வந்திருக்கேன். அடுத்து நீங்க அழுதி ஒப்பாரி வச்சு காரியத்தை கெடுத்தீங்க, எல்லாரும் இப்ப தூக்கி எரிஞ்சிருவேன் பாத்துக்கோங்க வாசல்ல.
சின்ன பொண்ணு. சரி அழுவ மாட்டேன் வாங்க. இன்னைக்கு பேய்க்கு நான் இறதான். ஏல இடி உழுவே, வாங்கல. என்னைய மட்டும் மோசத்து நீங்களும் கீழே நிக்கிறியா? எத்தை எத்தை, நானும் வரேன் உங்க பின்னாடி, என்னையும் கூட்டிட்டு போங்க. ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா தான் இருக்கு. சொன்னா என்னை வெளுத்து கட்டிடுவாளுவோ.
என்ன நாலு முடி உள்ள வந்தோடனே ஒரே ஹாப்பியா? வாய் சிரிச்ச வாய மூடல. சின்ன பொண்ணு சும்மா இரு சின்ன பொண்ணு.
அத்தை, என்ன எங்களெல்லாம் போக சொல்லிட்டு நீங்க மட்டும் நிக்கிறீங்க சின்ன பொண்ணு?
எம்மாடியோல போங்க நீங்க. அங்க லட்சுமி கண்ணுல சார சாரையா தண்ணி வடிச்சுக்கிட்டு இருக்கு.
என்னது இது? என்னமோ வெள்ளையா நின்னுகிட்டு இருக்கு. கிட்ட போய் பாப்போம். ஐயோ, பேயா இருக்குமோ? நாயெல்லாம் வேற குலைச்சிக்கிட்டு இருக்கு. கிட்ட தான் போய் பாப்போமே.
இளவட்ட தவளை போட்டான்னு வச்சுக்கோ ஒரு பூசை.
ஏம்மா, ஏம்மா, இந்த அத்தை சொல்றதை கேட்க மாட்றாங்க.
குந்தாணி மோளை உன்னை நீ கொல்லாம விட மாட்டேன்டி. எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரையும் பேசி சமாளிச்சு கொண்டு வந்திருக்கா, நீ பேய வச்சு எல்லாரையும் வெளில அழைச்சிட்டு போய் பார்க்குறியா? அதெல்லாம் முடியாது. என்னோட தங்க நகை எல்லாம் நான் எடுத்துட்டு தான் போவேன்.
ஏத்த, ஏத்த, அடிக்காத, ஏத்த, ரொம்ப வலிக்குது ஏத்த, விடுங்க ஏத்த, விடுங்க ஏத்த.
வெளியில போய் யார்ட்டாச்சும் சொன்ன பேய் இருக்கு அது இருக்குன்னு மொவலை இங்கேயே உன்னை தூக்கி தொங்க விட்டுட்டு போயிடுவேன் பார்த்துக்க. பேய் உன் கண்ணுக்கு முன்னாடி பேயை வந்து அலறினாலும் மூச்சை அமுக்கிக்கிட்டு போயிட்டு இருக்கணும். அலறினேன்னு வச்சுக்க வாய்க்கையில கிழிச்சு விடுவேன்.
ஏத்த, ஏத்த, நல்லா இருப்பீங்க. நான் யார்கிட்டயும் எதுவுமே சொல்ல மாட்டேன். என்னை விட்டுருங்க, உயிரோட விட்டுருங்க, அடிக்காதீங்க.
அந்த பயம் இருக்கட்டும், முன்னாடியே வா பையன்.
ஆத்தாடி அம்மா, என்ன அடி, அடின்னா அடி, இதெல்லாம் அடி. ஏ பேயே, பேயான்னு திரும்பி பார்த்தேன். பேய்க்கே மரியாதை இல்லை. நீ நின்னு அப்படியே சிலையா. அடடடடடா! ஐயையோ, சின்ன பொண்ணு சொன்னாப்லயே இங்க தங்கம் தான் நிறைய இருக்கு. அதனாலதான் பேய் ஆவின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அடடடா, எவ்வளோ தங்கம், எவ்வளோ காயின்ஸ், எவ்வளோ இது இருக்கு. ஏ சின்ன பொண்ணு, நாலு முடி, ராணி அக்கா, சாந்தி, எல்லாரும் இங்க வாங்களேன். ஐயையோ, முடியாங்களே, காலை பிடிச்சு என்னமோ முறிக்குது. ஐயையோ, இடுப்பெலும்பெல்லாம் ஒடிக்குது. ஐயையோ, என்னன்னு தெரியலையே. வாங்க வாங்க, சின்ன பொண்ணு, ராணி அக்கா, சந்தியா, நாலு முடி, எல்லாரும் வந்து என்னை காப்பாத்துங்க. எல்லாரும் வெளில போங்க. இது என்னோட கோட்டை. இது காவல் காக்கிறதுக்காண்டி நான் வாழ்ந்து வரேன் இங்கேயே. யாரா இருந்தாலும் ஒடிச்சு தின்னுவேன். மரியாதையா வெளியில போயிடுங்க. என் கழுத்தை விடு பிசாசே, என் கழுத்தை விடு, கழுத்தை விடு. சைத்தானே, என் கழுத்தை விடு. ஆ! ஆ, என் வாயெல்லாம் புடிச்சு கிழிச்சு கழுத்தை வச்சு கொன்னுட்டேன் அந்த பேயே.
ஐயோ தங்கம் தங்கம், ராணி அக்கா, நான் எல்லாரும் சின்ன பொண்ணெல்லாம் வர்றதுக்குள்ள நம்ம அள்ளி கட்டிடுவோம். ஐயோ பைய வேற எடுத்துட்டு வரலையே. ஐயோ எவ்வளோ தங்கம். ஐயோ இங்க பேய் இருக்கு, பேய் இருக்கு, தங்கமும் இருக்கு.
யார் இடத்துக்கு வந்து யார் தங்கத்தை எடுக்கிற? இன்னைக்கு ஒரு சங்க பிடிச்சி நெரிச்சு தூக்கி எறியறேன் பாரு.
ஐயோ என்னை விட்டு நான் ஓடிடுறேன். என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, பேய் என்னை விட்டுரு.
சின்ன பொண்ணு, நீ வர்றன்னு சொன்ன மாதிரியே இங்க தங்கம் இருக்கு, அதே மாதிரி பேய் இருக்கு.
ஐயோ, வெள்ளை பண்ட பேயே, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு. இனிமே இந்த பங்களாவுக்கு நாங்க யாரும் வரவே மாட்டோம்.
இனி இந்த பங்களாவுக்கு யார் வந்தாலும் இந்த கதிதான். கடிச்சு திங்காம உங்களோட விட மாட்டேன்.